Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன் மட்டன் கிரேவிக்கு. ஃபஸ்ட்டு மட்டன் நல்லா அலசி எடுத்துகிட்டு இதை நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதிலையே அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி போட்டு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா 45 மினிட்ஸ் இதை ஊற விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வணக்கி அரைக்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அரை ஸ்பூன் சோம்பு, 7-8 மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. 2 பட்டை துண்டு, 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி விட்டுட்டு ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது பாதி வணங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வணக்கி விட்டுட்டு இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கிரேவி பண்ணுறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு பட்டை துண்டுகள் 2, கிராம்பு 2 இதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் 4-5 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கி விட்டுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த மட்டனையும் இதில் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு 2 ஸ்பூன் கறிமிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு மிக்சி ஜாரையும் அலசிட்டு நம்மளுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிங்கிறனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வெந்துடும். விசில் அடங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஒரு 5 மினிட்ஸில் கொதி வந்துடும். இதிலே கசூரி மேத்தியும் ஆட் பண்ணிக்கலாம். கசூரி மேத்தி தான் ஆட் பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் கொத்தமல்லி தழை கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.